தமிழ் கேட்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் மின்னும் மனசின் அன்பு வணக்கம். ஒருவருடைய வாழ்க்கையிலே சிறந்த செல்வங்களில் ஒன்றான குழந்தை செல்வத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. தங்களோட குழந்தைகளின் மழலை சொற்களை கேட்காதவங்க தான் புல்லாங்குழலிருந்து வரக்கூடிய ஓசையும் வீணையிலிருந்து வரக்கூடிய ஓசையும் இனிமையானதுன்னு சொல்லுவாங்களாமா. அப்படிப்பட்ட இனிமையான குரலுக்கு சொந்தக்காரர்களான இந்த குழந்தை செல்வங்களை பெத்துக்கிறதும் இந்த காலத்துல வளர்க்குறதும் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. இந்த தம்பதிகள் குழந்தை பெத்துக்கிறது பல சிக்கல்களையும் பல சவாலான சூழ்நிலைகளையும் தாண்டி தான் குழந்தையை பெத்துக்கிறாங்க. அந்த காலத்துல ஒவ்வொரு வீட்லையுமே குறைந்தபட்சம் 5-6 குழந்தைகள் இருக்கும். ஆனா இன்னைக்கு கவலை தரக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த நாம் இருவர் நமக்கொருவர் அப்படிங்கிற சூழலே சில சமயங்களில் சிலருக்கு மருத்துவமனை போனாதான் அந்த குழந்தை பாக்கியமே கிடைக்கக்கூடிய ஒரு கவலைக்குரிய சூழலில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம். வாழ்க்கை எல்லாருக்குமே சமமானதும் இல்லை, சரியானதும் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சிலருக்கு திருமணமான உடனே குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். ஒரு சிலருக்கு பல மாதங்களோ பல வருடங்களோ பிறகுதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவ உதவியோடு தான் குழந்தை பிறக்கும். சில தம்பதிகள் மட்டும்தான் திருமணமான உடனே குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஆனால் சில தம்பதிகள் பல காரணங்களால் குழந்தை பெற்றுக்கிறத தள்ளி போடுறதும் உண்டு. ஒரு சிலர் பொருளாதார ரீதியாக இன்னும் நாங்கள் ஸ்டடி ஆகணும், ஃபினான்ஷியலாக இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும், அதனால் திருமணமான கொஞ்ச நாளுக்கு பிறகு எங்களால் எப்போ குழந்தையை வளர்க்க முடியுங்கிற தன்னம்பிக்கை எங்களுக்கு வருதோ அப்போ பெற்றுக்கிறோம் அப்படின்னு ஒரு சிலர். பொருளாதார ரீதியாக ஒரு சிலர் ஸ்டேபிளாக இருந்தாலும் ஸ்டடியாக இருந்தாலும் திருமண வாழ்க்கையை நாங்கள் கொஞ்ச நாள் அனுபவிக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கணும், அதனால் ஒரு குறிப்பிட்ட மாதங்களோ இல்லை குறிப்பிட்ட வருடங்களுக்கு பிறகு குழந்தை பெற்றுக்கிறோன்னு ஒரு சிலர். இப்படி பல காரணம் இருந்தாலும் திருமணமான உடனே நல்ல செய்தி சொல்லணும்னு எதிர்பார்க்கக்கூடிய சொந்தக்காரங்க கிட்டேயும் அவங்க வீட்டில் சோறாக்குறாங்களோ இல்லையோ நம்ம வீட்டில் குழம்பு வைக்கணுங்கிறதுக்காகவே ஒரு 4 பேர் கிளம்பி வருவாங்க. அந்த தம்பதிகளுடைய சூழ்நிலை என்ன அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிக்காம 3 மாதம் ஆயிருச்சு இன்னும் விசேஷம் இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சில நபர்கள்கிட்ட இருந்து அந்த சூழ்நிலையை கடந்து ஒரு வழியாக நமக்கான சூழ்நிலை நமக்கு சாதகமான நேரம் உருவாகும் போது குழந்தையை பெற்றுக்கிறது தான் இன்னைக்கான சூழல்ல நடந்துகிட்டு இருக்கு. இந்த காரணங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திருமணம் ஆனதுக்கு அப்புறமா உறவினர்களையும் சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்தாரையும் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளை சமாளித்து ஒரு வழியாக நமக்கான காலம் உருவாகிறப்போ அந்த குழந்தைய பெற்றுக்கிறோம் இல்லைங்களா, அதோட முடியலை. வயசாக்கிட்டே போகுது, சீக்கிரமாக குழந்தைய பெற்று கொடுத்துட்டா நாங்களாச்சும் வளர்த்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறதையும் கேட்டிருப்போம். ஆனால் எல்லார் வீட்லேயுமே குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அதை பார்த்துக்கிறதுக்கான சூழல் உருவாகுதா அப்படின்னா அதுதான் நிச்சயமாக இல்லை. ஒருவேளை ஒரு சில வீட்டில் அப்படிப்பட்ட ஒரு சூழல், தாய் தந்தை அதாவது குழந்தையோட தாத்தா பாட்டி குழந்தைய பார்த்துக்கக்கூடிய சூழல் ஒரு சில வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு அர்த்தம். சரி, குழந்தை பெத்தாச்சு, நமக்குன்னு ஒரு குழந்தை வந்துருச்சு, நமக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த குழந்தைய வளர்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல விதமாகவே வளர்க்குறோம், நல்ல பண்புகளை சொல்லி கொடுக்குறோம், நமக்கு ஏற்ற மாதிரி நல்ல சூழலில் அந்த குழந்தைய வளர்க்குறோம். ஆனால் அதுலேயுமே குறை கண்டுபிடிச்சி எப்படி வந்து நம்மளை அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமேதாவித்தனமாக பேசக்கூடிய ஒரு 4 பேர் நம்மளை சுற்றி இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் நம்ம நல்ல பாசத்தை காட்டி ரொம்ப அக்கறையோடு பார்த்துக்கிறத பார்த்துட்டு, நாங்களாம் குழந்தை வளர்க்கலையா, நாங்களும் இப்படி தான் வளர்த்துருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னும் ஒரு தரப்பும் இருப்பாங்க. இந்த 2 தரப்புக்கிட்ட இருந்தும் வரக்கூடிய வார்த்தைகளை செவி கொடுத்தே கேட்காதீங்க. உங்களுக்கு, உங்கள் சூழலுக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல உங்களுடைய குழந்தைகளை வளர்க்கணும். இப்படி குறை சொல்கிற மக்களுக்கு மத்தியில் நம்ம குழந்தைய நல்ல விதமாக வளர்த்து அந்த குழந்தைய நல்லா உருவாக்குறோம் இல்லைங்களா, அதுதான் நமக்கான சாதனையே. சரி, இப்படி குறை சொல்கிற எல்லாத்தையுமே நம்ம பொதுவாக தப்பாகவே எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற வாதத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, தவமாக தவம் இருந்து குழந்தை பெற்றோம் அப்படிங்கிறதுக்காக சில பெற்றோர்கள் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, குழந்தைய கண்டிக்காமல் ரொம்ப பாசம் கொடுத்து தவறான செயல்கள் எதை பண்ணாலுமே ரொம்ப சகிக்க முடியாத அளவுக்கு சில சேட்டைகள் பண்ணும்போது அதை எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு அமைதியாக ஏற்றுக்கக்கூடிய சில பெற்றோர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. உதாரணத்துக்கு சில குழந்தைங்கள்லாம் கடிக்கும். அப்போ வந்து பெற்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கடிக்கிறது தவறுன்னு சொல்லி புரிய வைக்கணும். ஆனால் கடிக்கிறத ரசிப்பாங்க. என் குழந்தை அப்படிதான் கடிச்சு கடிச்சு வச்சிருவான் அப்படின்னுவாங்க. சில குழந்தைகள் தங்களுடைய சளியை எடுத்து இன்னொருத்தரோட ஆடையில துடைக்கக்கூடிய செயல்கள்லாம் செய்வாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப அடம்பிடிச்சு அழும்போது, இவளுக்கு இதான் வேலை, இவனுக்கு இதான் வேலை, எப்பவுமே இப்படி அடம்பிடிச்சுக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி அதையுமே ரசிப்பாங்க. ஒரு விவரம் தெரிந்த குழந்தைய, அதாவது 3 வயசுலேருந்து 5 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள் இப்படிப்பட்ட செயல்கள் செய்கிறாங்க அப்படின்னா, தயவு செய்து குழந்தைகளுக்கு இதெல்லாம் தவறு, செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுக்கணும். இப்போ நம்ம குழந்தை வளர்ப்பை குறை சொல்றதுக்காகவே ஒரு 4 பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட வாய்க்கு தயவு செய்து தீனி போடாதீங்க. அதோடு மட்டும் இல்லை, இன்னைக்கு ரசிக்கக்கூடிய இந்த செயல்கள் எல்லாமே நாளைக்கு பெரியவங்களாக வளர்ந்ததுக்கு அப்புறம் வீண் அடம் பிடிக்கிறது, சொல் பேச்சை கேட்காம நடந்துக்கிறது, இது எல்லாமே நமக்கு தலைவலியாக வந்து முடியும். நம்மோட முடிய போகிறதில்ல. நம்ம குழந்தைங்க நாளைக்கு வளர்ந்து இன்னொரு வீட்டுக்கு போகும்போதும் சரி, ஆணாக இருந்தால் இன்னொரு குடும்பத்தை இணைத்து வாழும் போதும் சரி, அவங்களுக்கும் பிரச்சனையாக இருக்கும். அவங்கள சார்ந்து வாழக்கூடிய, அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கும், அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கும் மிகப்பெரிய வாழ்க்கை நெருக்கடியை கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால் குழந்தையினுடைய சேட்டைகளை, அளவான சேட்டைகளை ரசிக்கணும். அதே போல் நல்லது எது கெட்டது எதுன்னு சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டியது பெத்தவங்களோட முதல் கடமை. ஒரு சில குழந்தைங்க அதிகமாக சேட்டை பண்ணும் போது பெற்றவங்க சொல்கிறத கேட்டிருப்போம். விவரம் தெரியாமல் குழந்தை இப்படி பண்ணுது, ஸ்கூல் போனால் சரியாயிரும். ஒன்று மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க, குழந்தைகளுக்கு தேவையான ஆரோக்கியமான செயல்பாடுகள் எல்லாமே வீட்டில இருந்து தான், பெத்தவங்க கிட்ட இருந்து தான் முதல்ல தொடங்குது. பெற்றோர்கள் எப்பவுமே இரண்டாவது ஆசிரியர்கள் அப்படிங்கிறத மறந்துடவே கூடாது. இப்போ பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் பேச்சை கேட்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாருமே யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, வீட்டில் பெத்தவங்க பேச்சை கேட்கக்கூடிய பிள்ளைகளாக தான் இருக்கும். வீட்டில் பெத்தவங்க பேச்சை கேட்காத பிள்ளைகள் பார்த்தோம் அப்படின்னா, பள்ளிக்கூடத்துலையும் ஆசிரியர்களை மதிக்காம தான் பிள்ளைகள் ஒழுக்கமற்ற செயல்களை செஞ்சு வளர்றாங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. அதை முதல்ல பெத்தவங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் குழந்தைங்களை நம்ம வளர்க்கணும். இன்னைக்கு இருக்கிற சூழல்ல பிள்ளைகள் பள்ளிக்கு வரமாட்டேங்கிறாங்க. ஏன் வரலன்னு கேட்டாலும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சூழல் எதனால் உருவாகுது அப்படின்னா, வீட்டில இருந்தே நல்ல செயல்களையும் ஒழுக்கத்தையும் சொல்லிக் கொடுக்க தவறிய பெற்றோர்கள்கிட்ட இருந்து தான் இந்த பிரச்சனையே உருவாகுது. நம்ம பிள்ளைகளுக்கு காசு பணம் சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, நாளைக்கு இந்த சமுதாயத்தில் அவங்க தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக வாழறதுக்கும் தேவையான ஒழுக்கத்தையும் கல்வியையும் தான் முதல்ல கொடுக்க நம்ம கடமைப்பட்டிருக்கோம். யாருக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் யோசிக்காமல் வரக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, பிள்ளைகளுக்காக தான் அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சோம், பணம் சம்பாதிச்சோம், பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, பள்ளிக்கு கரெக்டாக போகிறாங்களா, நட்பு வட்டாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பெற்றோர்கள் இன்னைக்கு கவனிக்க தவறிடுறோம். பிள்ளைங்க நல்லபடியாக வாழணும், பிள்ளைங்க நல்லா வளரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் அந்த பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்களா, நல்ல நண்பர்கள் கூட பழகுறாங்களா, நல்ல ஒழுக்கத்தோடு இருக்காங்களா, எப்படி நேரத்தை செலவிடுறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்க இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் தவறிடுறாங்க. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிதான். சின்ன வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு எது எது நல்ல பழக்கங்கள், எப்படி நடந்துக்கணும், பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும், நாளைக்கு வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதற்கான செயல்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத சின்ன வயசுலேருந்தே சொல்லுங்க. வேலைக்கு போனாலும் வீட்டில் இருந்தாலும் குழந்தைகிட்ட, தங்களுடைய பிள்ளைகள்கிட்ட கொஞ்ச நேரமாச்சும் செலவிடணும். இன்னைக்கு பள்ளியில் என்ன நடந்தது, என்னென்ன வகுப்பு எடுத்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க, என்ன சாப்பாடு கொண்டு வந்தாங்க, ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஞ்ச நேரமாச்சும் டெய்லி குழந்தைங்க கிட்ட பேசுங்க. ஆரோக்கியமான நட்பு குழந்தைகளிடத்துல பெற்றோர்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அந்த ஆரோக்கியமான உறவு தான் குழந்தைங்களை நல்ல சூழல்ல வளர வைக்கும். இன்னைக்கு நம்மளை சார்ந்து நம்மளோட நிழல்ல வளரக்கூடிய நம்ம பிள்ளைகள் நாளைக்கு இந்த சமுதாயத்தில் ஒரு தனி மரமாக, இந்த சமுதாயத்தில் தன்னுடைய பங்களிப்பு அளிக்கக்கூடிய ஒரு தனி நபராக தலை நிமிர்ந்து வாழணும் அப்படிங்கிறத மட்டும் பெற்றோர்கள் என்றைக்குமே மறக்கக்கூடாது. நல்லா படிக்கணும், ஒழுக்கமாக வளரணும் அப்படிங்கிறதுக்காக பிள்ளைங்க கிட்ட ரொம்பவும் கண்டிப்பாக இருந்தோம் அப்படின்னா அதுவும் விபரீதமான சில போக்கை கொண்டு போய் விட்டுரும். தேவையான இடத்துல பாசத்தை காட்டுங்க, தேவையான இடத்துல கண்டிப்பாக நடந்துக்கோங்க. குழந்தைகள்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. அதே போல் குழந்தைகள் முன்னாடி தகாத வார்த்தைகள் பேசுகிறதும், குழந்தைகள் முன்னாடி இன்னொருத்தரை பற்றி புரளி பேசுகிறதும், இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடவே கூடாது. ஏன்னா பிறக்கிற குழந்தை எதுவுமே தானாக செய்கிறதில்ல. நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அந்த குழந்தைய சுற்றி இருக்கக்கூடிய சூழல், சுற்றி இருக்கிறவங்க என்ன பேசுகிறாங்களோ, சுற்றி இருக்கிறவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பார்த்து தான் அந்த குழந்தைகளும் வளரும், குழந்தைகளும் பேசும். அதனால தான் குழந்தைங்க முன்னாடி நல்லதை பேசணும், நல்லபடியாக நடந்துக்கணும்னு சொல்கிறதுக்கான காரணமும் இதுதான். குறள் இனிது யாழ் இனிதுன்னு சொன்ன திருவள்ளுவர் இன்னொரு குறள் சொல்லியிருக்காரு பாருங்க. பெருமவற்றுள் யாமறிவது இல்லை, அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. தம்பதிகளுக்கு கிடைக்க வேண்டிய செல்வத்துல சிறந்த செல்வம் நல்ல அறிவுடைய குழந்தைகளை பெறுவது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தம்பதிகளுக்கு சிறந்த செல்வம் குழந்தை செல்வம்னு சொல்லலை, நல்ல அறிவுடைய குழந்தைகளை பெறுவது தான் சிறந்த செல்வம். அதை தவிர வேற எந்த செல்வமும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக குழந்தை செல்வம் இன்றியமையாத ஒரு செல்வம். அது எப்போ சிறந்த செல்வமாக இருக்கும் அப்படின்னா நல்ல அறிவுடைய குழந்தைகளை பெறுவது. இந்த பூமிக்கு நம்மளால் அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த குழந்தைகள் நம்மளுடைய கனவை சுமக்கணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தைகளை வளர்க்காதீங்க. குழந்தைகளை புரிஞ்சுக்கிட்டு அவர்களோட போக்கிலேயே நல்ல குழந்தைகளா, அறிவுடைய குழந்தைகளா, ஒழுக்கமான குழந்தைகளா, நாளைக்கு இந்த சமுதாயத்தில் நல்ல விதமாக தங்களுடைய பங்களிப்பை தரக்கூடிய குழந்தைகளா வளர்க்கணும். ஒன்று மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க, நாளைக்கு பார் போற்றும்படி நம்ம குழந்தை வளரணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் தூற்றும்படியான செயல்கள் செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம குழந்தைய நம்ம வளர்த்து விட்டுறக்கூடாது. இந்த காலகட்டத்தில் குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது தாய்க்கு மட்டுமே சொந்தமானதல்ல. வள்ளுவர் சொல்ற மாதிரி, ஈன்ற பொழுதின் பெருந்துவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லி ஒரு தாய் சந்தோஷப்படும்படியா தன்னுடைய குழந்தைய வளர்க்கணும். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு தந்தை தன்னுடைய குழந்தைய சான்றோர் அவையில சான்றோர் முன்னிலையில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு குழந்தையா வளர்த்து ஆளாக்க வேண்டியது தந்தையுடைய கடமை. சான்றோனாக கேட்கக்கூடியது தாயோட கடமை. குழந்தை பிறக்கும் போது எதுவுமே தெரியாம தான் பிறக்குது. அதை நல்ல குழந்தையா அவர்களுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக வாழக்கூடிய அளவுக்கு குழந்தைகளுக்கு தேவையான செயல்பாடுகளை சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டியது தான் பெத்தவங்களோட கடமை. நம்ம மூலயமா இந்த உலகத்துக்கு அறிமுகமாகக்கூடிய அந்த குழந்தைகள் மேலே நம்மளுடைய கனவை திணிக்கவும் கூடாது. அதே போல் அந்த குழந்தைகளுடைய விருப்பம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்கு நாளைக்கு இந்த சமுதாயத்தில் அவங்க தலை நிமிர்ந்து வாழறதுக்கு என்னென்ன தேவையோ அதை சொல்லி கொடுத்து இந்த குழந்தைகளை நம்ம வளர்க்கணும். அதே போல் பிள்ளைகள் வந்து பெத்தவங்க பேச்சை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி வளர்ந்தது வளர்த்ததெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பிள்ளைகள் அவர்களுடைய பெயரை காப்பாற்றும் விதமாகவும் அவங்க எப்படி சமுதாயத்தில் நல்ல விதமாக வாழணும் அப்படிங்கிறதையும் சொல்லிக் கொடுங்க. பிள்ளைகளை பெற்றுக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இந்த உலகத்துக்கு நல்ல குழந்தைகளை வளர்த்து கொடுக்கறது தான் பெற்றவங்களோட பெரிய கடமைங்கிறத யாருமே மறந்துடக்கூடாது. உங்களோட குழந்தைகள் அவர்களுடைய வாழ்க்கையே தலை நிமிர்ந்து வாழக்கூடிய விதமாக குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், உங்களோட குழந்தைகளின் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். இணைந்திருங்கள் மின்னும் மனசோடு.